நம்ம எல்லாருக்குள்ளேயுமே மனசுல ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஆனா அந்த போர்ல ஜெயிக்கணும்னா சண்டை போடுறத நிறுத்தணும்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வார்த்தைகளை சொன்னவர் பேரு அன்பர். பல வருஷங்களா, ஏன் பல பத்து வருஷங்களா அவரை வாட்டி வதைச்ச ஒரு மனக்கலக்கத்துக்கு எதிரான போரோட ஆரம்பம் தான் இது. தாங்கவே முடியாத ஒரு பயத்திலிருந்து அவர் எப்படி ஒரு முழுமையான அமைதிக்கு வந்தாருங்கிறது தான் இந்த பகுப்பாய்வோட மையம். இது ஏதோ கொஞ்ச நாள் இல்ல கொஞ்ச மாசம் நடந்த சண்டை இல்ல. அன்பரோட வாழ்க்கையில அவருக்குள்ளேயே நடந்த ஒரு உள்நாட்டு போர் இது. அதுவும் சரியா முப்பத்தஞ்சு வருஷம். அன்பருக்கு இருந்த அந்த பயங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல, அது விடாம மனசுக்குள்ள புகுந்து தாக்குற எண்ணங்களோட ஒரு தொடர் தாக்குதல். சொல்லப்போனா அந்த எண்ணங்கள் தான் அவரோட வாழ்க்கையே தீர்மானிச்சது. அன்பரோட பயம் சாதாரணமானதில்ல, அது அவரோட கற்பனையில எல்லா இடத்துலயும் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, தன் குழந்தைங்க தூங்குற தலையணைக்கு கீழே பாம்பு ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு நினைப்பாரு. சாப்பாட்டுல தண்ணில விஷம் கலந்திருக்குமோன்னு பயப்படுவாரு. யாருக்காச்சும் கடன் கொடுத்துட்டு அதை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நீ ஒரு ஏமாத்துக்காரன், இன்னும் காசு தரலன்னு ஒரு குரல் மனசுக்குள்ள கேட்டுட்டே இருக்கும். அப்பா அப்பா, இதுதான் அவர் ஒவ்வொரு நாளும் சந்திச்ச ஒரு கொடூரமான நிஜம். அவரோட மனசுல இருந்த இந்த பயம் அவரை சும்மாவே இருக்க விடல. ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் மெதுவா எந்திரிச்சு குழந்தைங்க பத்திரமா இருக்காங்களான்னு போய் செக் பண்ணுவாரு. இதை செஞ்சாதான் அவருக்கு ஒரு நிம்மதியே வரும். இதிலிருந்தே அவரோட வேதனை எந்த அளவுக்கு ஆழமா இருந்துச்சுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த கொடூரமான வழியிலிருந்து வெளியே வரணும்ல, அதுக்காக அன்பர் ஒரு தேடல் ஆரம்பிக்கிறார். அது ஒரு முடிவே இல்லாத தேடல் மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு. பல பத்து வருஷங்கள் தேடினார். ஆனா அவர் எதிர்பார்த்த தீர்வு மட்டும் கிடைக்கவே இல்ல. பாருங்க, அவரோட தேடல் சரியா முப்பத்தஞ்சு வருஷம் நீடிச்சது. குருக்கள், கோவில்கள், ஜோஷியம்னு எதையுமே அவர் பாக்கி வைக்கல. முப்பது வருஷமா நாலஞ்சு டாக்டர்ஸ மாத்தி மாத்தி பார்த்து மனநல மருந்துகளையும் எடுத்துக்கிட்டாரு. யோகா, தியானம், மூச்சு பயிற்சின்னு எல்லாமே செஞ்சு பார்த்தாரு. ஆனா இங்கேதான் ஒரு ஆச்சரியம். இதெல்லாம் செய்ய செய்ய அவரோட டென்ஷன் குறையறதுக்கு பதிலா இன்னும் அதிகமாயிட்டே போச்சு. இங்கதான் அன்பர் ஒரு பெரிய முரண்பாட்டை சந்திச்சாரு. அதாவது அவர் தன்னோட எண்ணங்களை எதிர்த்து சண்டை போட போட அது கண்ட்ரோல் பண்ண நினைக்க நினைக்க அது எப்படி இருந்துச்சுன்னா எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு. எண்ணங்களை அடக்க முயற்சி பண்ணும்போது அதுங்க இன்னும் பவர்ஃபுல்லா மாறிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். டாக்டர் சொன்ன மாதிரி அந்த எண்ணங்களை இக்னோர் பண்ண முயற்சி செஞ்சதும் ஃபெயிலியர் தான். ஏன்னா புறக்கணிக்கிறதும் ஒரு விதத்துல மனசோட சண்டை போடுறது மாதிரி தான். அது பிரச்சனையை தீர்க்கல, இன்னும் பெருசாக்கிடுச்சு. இதுதான் ஒரு ஹோல்டான் வித்தியாசமான அணுகுமுறைக்கு வழியமைச்சது. இப்போதான் அன்பரோட வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருது. பகவத் ஐயா எழுதுன ஒரு புத்தகத்தை படிக்கிறாரு. அதுல அவர் இதுவரைக்கும் கேள்விப்படாத முற்றிலும் ஒரு புதுவிதமான தத்துவத்தை பார்க்கறாரு.
அந்த தத்துவம் பார்க்க ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. என்னன்னா, எந்த ஒரு அனுபவத்தையும், அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, வலியா இருந்தாலும் சரி, அதை புடிச்சு வைக்கவும் போராடக்கூடாது, அதை தள்ளிவிடவும் போராடக்கூடாது. வர்றத வர்ற மாதிரி அப்படியே ஏத்துக்கிட்டா அதுதான் முழுமையான விடுதலை. இந்த ஒரு வரி அன்பருக்கு ஒரு புது வழியை காட்டுச்சு. இத கேட்டதும் அன்பருக்கு அப்படி ஒரு நிம்மதி. அடடா, இத்தனை வருஷமா நம்ம ஏதோ ஒரு புது டெக்னிக்ல தான் தீர்வு இருக்குன்னு தேடிட்டு இருந்தோம். ஆனா தீர்வுங்கிறது எந்த டெக்னிக்குமே இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சுது. சரி, இந்த புதுசா கிடைச்ச புரிதலை அன்பர் எப்படி வாழ்க்கையில கொண்டு வந்தாரு? அவர் மூணே மூணு தைரியமான முடிவுகளை எடுத்தாரு. ஒன்னு, இனிமே மனசுக்குள்ள என்ன வந்தாலும் சரி, அது எவ்வளவு வலிச்சாலும் சரி, அதை முழுசா ஏத்துக்கணும். ரெண்டு, இதுவரைக்கும் செஞ்சுட்டு இருந்த யோகா, தியானம், எல்லா மனப்பயிற்சிகளையும் உடனே நிறுத்தணும். மூணாவது, இதுதான் ரொம்ப கஷ்டமானது, மனசுக்குள்ள இருந்து புயல் மாதிரி கிளம்பி வர்ற பழைய பயங்களோட சண்டை போடாம அதை அப்படியே தாங்கிக்கணும். ஓகே, இந்த புது வழியில போனதுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சது? அது ஈஸியான பாதையா? இல்ல, ரொம்ப கஷ்டமானதா இருந்துச்சு. ஆனா கடைசியில அது அவருக்கு விடுதலை கொடுத்துச்சு. நம்ப முடியுதா? இந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச வெறும் நாலே மாசத்துல முப்பது வருஷமா எடுத்துக்கிட்டு இருந்த மனநல மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தி முழுமையா நிறுத்திட்டாரு. ஆனா இது ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி நடக்கல. மருந்து நின்னதும் இத்தனை வருஷமா மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த எல்லா பயமும் வலியும் மொத்தமா வெளியே வர ஆரம்பிச்சது. பயங்கரமான மனவேதனையா அனுபவிச்சாரு. ஒரு கட்டத்துல ச்சே, திரும்ப பழையபடி பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிடலாமான்னு கூட யோசிச்சாரு. ஆனா இல்ல, தன்னோட முடிவுல உறுதியா இருந்து அந்த வலியை தாங்கிக்கிட்டாரு. அவரோட மாற்றம் எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்ல இந்த ஒரு சம்பவம் போதும். முன்னெல்லாம் வீட்ல யாருக்காச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட இவரோட மனசு படபடன்னு அடிச்சுக்கும். அது ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி பெருசு பண்ணிடுவாரு. ஆனா இப்ப அவங்க பொண்ணு பரீட்சையில ஃபெயில் ஆகி மனச உடைஞ்சு போயிருந்தப்போ ரொம்ப அமைதியா அவகிட்ட, நடந்து முடிஞ்சதை மாத்த முடியாதுமா, அடுத்து செய்ய வேண்டிய கடமை படிக்கிறது தான், அதுல கவனம் செலுத்துன்னு சொல்ல முடிஞ்சது. இதுதான் அந்த பீதியிலிருந்து அமைதிக்கு வந்ததோட உண்மையான அடையாளம். இதுதான் அன்பரோட புது மனநிலை. முடிஞ்சு போன கடந்த காலத்தை பத்தின கவலையும் இல்ல, இனிமே வரப்போற எதிர்காலத்தை பத்தின கற்பனையான பயமும் இல்ல. நிகழ்காலத்துல வாழ்ற ஒரு சுதந்திரமான நிலை. அன்பரோட இந்த பயணம் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. அவர் தன்னோட மனப்போர்ல சரணடைறது மூலமா ஜெயிச்சாரு. ஒருவேளை நாமும் நம்ம மனசோட இப்படி விடாம சண்டை போடுறத நிறுத்திட்டா நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்? யோசிச்சு பாருங்க.